விசாகம், விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன், அங்கே பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்குற ஒரு சேலரி நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. இல்லை வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், பிஸ்னஸில் வந்து ப்ராடக்ட் எல்லாம் அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது குற்றங்கள் இருக்குது, குறைகள் இருக்குது அப்படின்ட்டு நமக்கு வர வேண்டிய லாபத்துலேயே வந்து ரொம்ப கம்மியாக வர மாதிரி பண்ணிடுறாங்க. இது மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே விலகணும் அப்படின்னா இந்த வாரத்தில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கள். குரு பகவானுக்கு வந்து இரண்டு நெய் விளக்குகள் போடுங்க. நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு குரு பகவான் முன்னாடிக்கு வந்து மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். இந்த வாரத்தில் பத்து, பன்னிரெண்டு, பதினான்கு இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களை முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். டபுள் த்ரீ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். அனுஷம், அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வந்து தொழிலில் முன்னேற்றத்தை மட்டுமே பார்க்கணும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும். நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு சங்கடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா பிரத்யங்கிரா தேவி வழிபாடு பண்ணுங்கள். பிரத்யங்கிரா தேவிக்கு வந்து குங்குமத்தை வாங்கிட்டு போய் குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து தினசரி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க. இதுமாரி பண்ணிட்டீங்கன்னா தொழில் தடைகள் விலகும், கண் திருஷ்டிகள் அனைத்துமே விலகும். இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. பிரத்யங்கிரா தேவி சன்னதியை எட்டு முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும், எதிர்பாராத தனவரவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைதுங்க. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். டபுள் எயிட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். கேட்டை, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலை பார்க்குறது ரொம்ப கண்ணுங்கருத்துமாக ரொம்ப அழகாக எல்லா வேலையும் தான் பார்த்துட்ருக்கேன். இருந்தாலுமே என்னுடைய உயர் அதிகாரிகள் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. நான் ஒரு தொழில் தொடங்கலான்ட்டு வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த தொழில் தொடங்குறதுக்கு பணவரவுகள் வந்து வரவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் வந்து தொழில் தொடங்குவதற்கான அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளி தருவார் பெருமாள். ஓகேங்களா? பெருமாள் கோவிலுக்கு போங்க, நெய் விளக்குகள் போடுங்க, பெருமாளுக்கு வந்து துளசி மாலை போடுங்க. மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு, பதினான்கு இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். டபுள் ஃபைவ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.